பழனி சார் வணக்கம். நீங்கள் இந்த கேள்வி கேட்டிருந்தீங்க. அதை தமிழ்நாட்டில் வந்து ஆவிகள் ஜின் பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு அது கொஞ்சம் விளக்கமாகவும் கேட்டிருந்தீங்க. இது மாதிரி ஹில்ஸ் பக்கமும் சூசைட் பாயிண்ட்டு கொடைக்கானல் பக்கம் ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது அப்படின்னு. இதுக்கு மேலே இன்னும் இது எது சார்ந்து நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, இந்த கேள்வி நீங்கள் அடிக்கடி முன்ன கேட்டீங்க. பட் நான் வேறு ஆன்சர் கொடுத்துட்டு அதை தெரியாது அப்படின்ற மாதிரி அதை நான் கவனிக்கலை. அதனால் ஓமனில் வந்து இந்த மாதிரியான ஆவிகள் ஜங்ஷனுங்கிற ஒரு இடம் இருக்குது அப்படின்றது. இங்கே தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டாக்க இப்போ சென்னையிலேருந்து பேசலாமே. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஏகப்பட்ட இடத்துல இருக்குது சார் நீங்கள் சொல்கிற ஜங்ஷன். அதுதான் இதில் வந்து என்னென்னா, எங்கே அதிகமான விபத்துக்கள் ஏற்படக்கூடிய அளவுக்கு வளைவுகளும் இடங்களும் இருக்குதோ அதிலலாம் நிறைய ஆக்சிடென்ட் ஆகிருக்குது. அது வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டரு முன்னாலேயே போட்டுருவான், விபத்து பகுதி மெதுவாக செல்லவும் அப்படின்ட்டு போர்டு. நம்ம ஆளுங்களுக்கு அதெல்லாம் எங்கே அடித்து தூக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் ஜெர்க்காகி பள்ளத்தில் விழுகிறதும் மரத்தில் அடிக்கிறதும் பாலத்து மேலே கொண்டு போய் இடிக்கிறதும் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இது ஒரு வகை. இதை பற்றி ஒரு தொலைக்காட்சியில் கூட வந்து அந்த ஜங்ஷனில் போய் இருந்து அடிக்கடி விபத்துகள் நடக்குது, இது ஆவிகள்னால தான் அப்படின்ற மாதிரி செக் பண்ணாங்க. ஆனால் அவங்களால வந்து கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஒரு நாளில் போயிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. சாதாரண ஒரு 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 இடத்துல ஒரு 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 உயிர்கொல்லி நோய், உயிர்கொல்லி விலங்கு சுற்றிக்கிட்டு இருக்குது. எக்ஸாம்பிள் ஒரு நரின்னு வச்சுக்கலாமே, அது சுற்றிக்கிட்டு இருக்குது, ஊருக்குள்ளே வந்து ஒரு கோழி ஆடுகள்லாம் கடிச்சு போட்டுருது அப்படின்னா ஒரே நாளில் எல்லாம் போய் பிடிக்க முடியாது. அதுக்குன்னு 2-3 நாளாச்சும் அங்கே ஸ்டே பண்ணி அது எங்கே எதுன்னு தேடணும். ஜனங்கள் தேடக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஐ மீன் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ணணும் அப்படின்றது போகிறதுனா ஒரே நாளில் போயிட்டு நாங்கள் ஆவியை பிடிச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்ட்டு தலைகீழனாலும் பிடிக்க முடியாது. அவங்களையும் ஆவி பிடிக்காது, இவங்களும் ஆவியை பிடிக்க முடியாது. அதுக்கெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் நண்பர் கேட்டதுக்கு வந்து நான் ஒரு என்ன சொல்ல, உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி நான் நினைக்க வேண்டாம். ஜங்ஷன் என்பது என்ன அப்படிங்கும்போது இந்த ஆவிகளுக்கு அப்படிங்கிறதா விபத்துக்கள் அதிகமாக நடக்கும். அதில் ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, ஆன்மாக்களுக்கு வந்து துணை ஆன்மாக்கள் தேடுவாங்க. அதாவது வந்து ஒரு அந்த மனப்பக்குவம்னு அடிப்படையில் நான் சொல்லியிருக்கிறேன், எப்படிப்பட்ட தீய ஆன்மாக்கள் வந்து அவங்களெல்லாம் பிடிக்கும் கொல்லும்னு. அதாவது தன்னுடைய சிந்தனை, செயல், இந்த மாதிரி ஒரு சில ஹேபிட்ஸ் இருக்குங்கனாக்கா அந்த மாதிரி ஆட்களையும் பயந்த சுவாபமும் பலகீனமான உடல்வாகுகளும் உள்ளவங்களை பார்த்து அது ஒரு சில சிம்டம்ஸ் காட்டும். அதுக்கு அது மூலியமாக அவங்கள பிடிக்கும். அது கிரக நிலைகள் இதெல்லாம் இருக்குது. தெய்வ பக்தி ஒழுக்கமும் போது தெய்வ பக்தியும் கலந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்டவர்களை தான் ஆன்மாக்கள் பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அந்த மாதிரியான ஆட்கள் அங்கே போகும்போது வந்து அவங்களுடைய கிரக நிலைகள் சரியில்லாத பட்சத்தில் இருக்கும் காலங்களில் வந்து இந்த மாதிரி விபத்து என்ற நிலையை ஏற்படுத்தி அவங்க உயிர் இது ஏற்பட்டுருது.
மரணம் என்ற நிலையில் ஏற்பட்டு உடலை விட்டு ஆன்மா வெளியாகுது. இந்த இடம் அடிக்கடி நடக்கக்கூடிய இடங்களை தான் ஜங்ஷன்னு சொல்லக்கூடியது. அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து, சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போகக்கூடிய பைபாஸாக இருந்தாலும் வேறு இடங்களாக இருந்தாலும் விபத்துக்கள் நடக்கக்கூடிய இந்த மாதிரி ஜங்ஷன்கள் நிறையா இருக்குது. இது இந்த இடம் நான் சொல்ல எனக்கு தெரியாது, இதுதான். ஆனால் நீங்கள் ஓமனில் ஜங்ஷன் இருக்குன்றீங்களா, அந்த இடத்துல பார்த்தா அடிக்கடி விபத்து நடக்கும். அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய இடம் என்னங்கிறத ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பார்த்தா அதிகமான ஆன்மாக்கள் அங்கே தான் இருக்குது, அதனால தான் விபத்து நடக்குதுன்னு. அதை நல்லா ஆய்வு பண்ணி பாருங்களேன். சாதாரண ஸ்ட்ரைட் ரோடாக பாருங்கள், இருக்காத நேர் ரோட்டில் வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகிருக்குதுன்னு சொல்ல சொல்லுங்கள், பார்த்துடலாம். வளைவுகளில் தான் ஏற்படும், இடுக்கான நிலைகள், இந்த மாதிரி ஒரு நிறைய சொல்லிட்டு போகலாம். அந்த மாதிரி இடங்களில் தான் ஏற்படும். ஏன் நம்ம ட்ரெயின் ரூட்டில் அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆக சொல்லுங்களேன், பார்த்துடலாம். ஜங்ஷன் அங்கே வரட்டுமே, ட்ரெயின் நேராக போகுது நேராக வருது, அதுலேயும் வளைவெல்லாம் இருக்குது, அடிக்கடி இந்த இடத்துல ட்ரெயின் கவுந்துருது, ஏகப்பட்ட உயிர் சேதங்கள் உண்டாகுதுன்னு சொல்ல சொல்லுங்களேன். அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு காரண காரியங்கள் இருக்குது. ஜங்ஷன் என்பது இங்கே கிடையாது. ஆன்மாக்கள் துணை ஆன்மாக்களை தேடுவதற்காக ஒரு சில நேரங்களில் இந்த நம் முன் குறிப்பிட்டபடியான நபர்கள் பயணம் பண்ணும் பொழுது, அதாவது வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது விபத்துக்களை ஏற்படுத்தி அவர்களுடைய ஆன்மாக்கள் பறிக்கப்படுகிறது. இதுதான். வேற ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பழனி. நன்றி சார், நன்றி.